கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவச்சனமே, ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்களை ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் மீண்டுமாய் இந்த ஒன்பதாவது மாதத்தில் முதலாம் தேதியில் வாழ்த்தி வரவிருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்துடைய வாக்குத்தத்த செய்தியாக ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை உங்கள் முன்பு வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாதத்தில் உங்களுக்கு அநேக நன்மைகளை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் பெரிய காரியங்களை, புதிய காரியங்களை இந்த புதிய மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடப்பிப்பார் என்றும் நான் விசுவாசிக்கிறேன். தேவ பிள்ளைகளை, எட்டு மாதங்கள் உங்களை நடத்தி வந்த கர்த்தர் இந்த ஒன்பதாவது மாதத்துக்குள் உங்களை பிரவேசிப்பதற்கு கிருபை பாராட்டியிருப்பதற்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனம் பலவாய் சொல்லுகிறது, ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கையுக்குள் அடங்கி இருங்கள் என்ற வேத வாக்குத்தத்தம் இந்த ஒன்பதாவது மாதத்துக்கு ஆண்டவர் உங்களுக்காக கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தமானது சொல்லுகிறது. தேவனுடைய பலத்த கரத்தில் எவர் ஒருவர் அடங்கியிருக்க முற்படுகிறார்களோ அவர்களை கர்த்தர் ஏற்ற காலம் வருகிற பொழுது உயர்த்துகிற தேவன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளைகளை, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் குடும்ப தலைவியாக இருப்பீர்கள் என்று சொன்னால் குடும்ப தலைவனுக்கு நீங்கள் அடங்கியிருக்க வேண்டும். அடங்கி இருத்தல் அப்படின்றால் அதற்கு என்ன அர்த்தம், என்ன பொருள் என்று சொன்னால் அமைதியாக இருக்கிறது அல்லது பொறுமையாக இருப்பதை அங்கே சுட்டி காட்டப்படுகிறதாக நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, எந்த ஒரு காரியமானாலும் நீங்கள் மிகுந்த பொறுமையோடு, ஒரு அலுவல் காரியமாயிருந்தாலும் அலுவலகத்திலே மேல் அதிகாரிகளுக்கு, சபைகளிலே சபைக்கு நாம் அடங்கி இருக்க வேண்டும். ஒரு ஊழியக்காரருக்கு ஒரு ஊழியக்காரன் இருக்கிறார் என்றால் மூத்த போதகர்களுக்கு அவர்கள் அடங்கி இருப்பார்கள் என்று சொன்னால் ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அன்றைக்கு மோசேக்கு கீழே அங்கே யோசுவா அவருடைய கரத்துக்குள் அடங்கியிருந்ததனால் ஏற்ற வேளை வந்த பொழுது அந்த மோசேயின் ஸ்தானத்தில் யோசுவா உயர்த்தப்பட்டார். எலியாவுக்கு கீழே எலிஷா அடங்கியிருந்தது நிமித்தமாக எலியாவின் ஸ்தானத்தில் ஒரு காலம் வந்த பொழுது அந்த எலிசா உயர்த்தப்பட்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, அதே போல் ஆபிரகாமுடைய வீட்டிலே எலியேசர் என்ற வேலைக்காரன் அடிமையாய் பிறந்த ஒரு மனிதன் ஒரு சுதந்திரவாளியைப் போல அந்த வீட்டில் இருந்ததற்கு உன்னதமான காரணம் என்னவென்றால், அந்த எஜமானுக்கு அவன் அடங்கி இருந்ததனாலதான் எலியேசர் என்ற அந்த அடிமை ஒரு சுதந்திரவாளிக்கு நிகராக ஆபிரகாமுடைய குமாரரை போல் அந்த வீட்டில் உயர்த்தப்பட்டிருந்தார். காரணம், அவன் தன் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு எல்லா விதங்களிலும் அவர் மிகவும் பொறுமையாக, தாழ்மையாக, எளிமையாக அடங்கி இருந்தது நிமித்தமாக எலியேசர் ஆபிரகாம் குடும்பத்தில் உயர்த்தப்படுவதை சகல காரியத்தில் சகல பொறுப்பும் அவருடைய கரத்தில் இருந்தது. ஆபிரகாமுடைய வீட்டினுடைய சகல காரியத்தினுடைய பொறுப்புகளும் அந்த எலியேசனுடைய கரத்தில் இருந்ததற்கு காரணம், அவன் அந்த இடத்துல உயர்ந்த நிலையில் இருந்ததற்கு காரணம் தன் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு அவர் அடங்கியிருந்தார். அதுபோல உங்கள் வாழ்க்கையிலே ஸ்தோத்திரம் தன் தேவனுக்கு அடங்கி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பெற்றோர்கள் யாராயிருந்தாலும் நம்ம பிள்ளைகள் எப்படி நமக்கு அடங்கி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதே போல நம்ம ஆவிக்குரிய தகப்பனுக்கு நாம அடங்கியிருப்போம் என்றால் நம்மை ஏற்ற வேளையில கர்த்தர் உயர்த்துகிறவராய் இருக்கிறார். அதே போல பிள்ளைகள் பெற்றோருக்கு அடங்கியிருக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்திலும் எவ்வளவு பொறுமையாக எவ்வளவு அமைதியாக அடங்கி இருக்கிறோமோ அடங்கி இருக்கிற இடத்துலதான் கர்த்தர் உயர்வை வைத்திருக்கிறார். யாருடைய அலுவலகா இருக்கட்டும், அலுவல் காரியத்துல அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள், மேல் அதிகாரிகளுக்கு நாம் அடங்கியிருக்க வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர் என்று ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியமில்லை. அவர் நல்லவரா கெட்டவரா என்பதை விட நமக்கு மேல் அதிகாரியாக இருப்பார் என்றால் மூத்த போதகராக, பெற்றோராக, ஸ்தோத்திரம், நம்மை விட முதியவராக யார் ஒருவர் நம்ம விட உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் சில காலம் தேவன் நம்மை உயர்த்தும் காலம் மட்டும் அவர்கள் மூலியமாகவே ஆண்டவர் ஒருவேளை உயர்த்துவார். ஆகையால் நாம் அவர்களுக்கு நாம் அடங்கியிருக்க வேண்டும். சபைக்கு பிள்ளைகள், சபைக்கு விசுவாசிகள் அடங்கியிருந்தால் தேவன் அவருடைய வாழ்க்கையை உயர்த்துவார், அவருடைய ஆசீர்வாதத்தை உயர்த்துவார், அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவார், உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். சபைக்கு விசுவாசி அடங்கியிருக்க வேண்டும். எந்த விசுவாசிகளாயிருந்தாலும், எந்த சபையாயிருந்தாலும், அது சிறிய சபையாக இருந்தாலும் பெரிய சபையாக இருந்தாலும், ஸ்தோத்திரம், கொஞ்சம் ஆத்துமாக்களை உடைய ஊழியக்காரராய் இருந்தாலும் சரி, அநேக ஆத்துமாக்களை உடைய ஊழியக்காரர்களாய் இருந்தாலும் சரி, அல்லது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு ஆத்துமாக்களை வைத்திருக்கிற ஊழியக்காரராய் இருந்தாலும் சரி, அவர் படித்தவராய் இருந்தாலும் சரி, படிக்காதவராய் இருந்தாலும் சரி, அவருக்கு அடங்கி இருக்கிற வேளையில கர்த்தர் ஏற்ற காலத்தில் உயர்த்துகிறவர். ஆகையால் தான் இந்த வசனம் சொல்லுகிறது, ஆகையால் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று ஆண்டவர் இங்கே நல்ல வாக்குத்தத்தத்தை இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கிறார். எந்த எந்த காரியங்களில் நாம் அடங்கி இருக்க, பொறுமையா இருக்க நாம் முயற்சி எடுக்கிறோமோ, பொறுமையா இருக்க பிரயாசப்படுகிறோமோ, அப்பொழுது நாம் உயர்வுக்கு நேராக பயணிக்கிறோம் என்பது மாத்திரம்தான் உண்மை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, என்ன நெருக்கடிகள், என்ன போராட்டங்கள், என்ன பிரச்சனைகள், எந்த விதமான அவமானங்கள் வந்தாலும் சரி, கொஞ்ச காலம் அடங்கியிருங்கள், கொஞ்ச காலம் பொறுமையாயிருங்கள். தேவன் ஏற்ற வேளை வருகிற பொழுது உங்களை நிச்சயமாக உயர்த்துவார். என்ன விதமான நெருக்கடிகளுக்கு நீங்கள் உள்ளானாலும் சரி, எவ்விதமான அவமானங்களுக்கு உள்ளானாலும் சரி, எவ்விதமான போராட்டத்துக்கு உள்ளானாலும் சரி, கடன் பிரச்சனையா இருக்கட்டும், வியாதிகளா இருக்கட்டும், இல்ல பல விதமான தொந்தரவுகளா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் கொஞ்ச காலம் தேவ சமூகத்திலே பொறுமையோடு நீங்கள் அடங்கி அடங்கி இருப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் உங்களை விடுதலையாக்கி ஏற்ற காலத்தில் உயர்த்துகிற கர்த்தராய் இருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு உயர்வை வைத்திருக்கிறார். இந்த ஸ்தோத்திரம் மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தின்படியாக தேவனுடைய கல பலத்த கரத்துக்குள்ளே நீங்களும் நானும் அடங்கியிருப்போம் என்று சொன்னால் தேவன் நிச்சயமாக உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகையால் எல்லோரும் ஸ்தோத்திரம் அவரவர்களுக்கு மேலானவர்களுக்கு, மேலான அதிகாரங்களுக்கு, சபைக்கு, போதகருக்கு, ஸ்தோத்திரம் பெற்றோருக்கு, முதியவர்களுக்கு, உயர் அதிகாரிகளுக்கு நாம் அடங்கி இருப்போம் என்றால் ஆண்டவர் நம்மளை நிச்சயமாக உயர்த்துவார். நாம் உயர்வை அடைய வேண்டும் என்றால் எல்லா காரியத்திலும் எல்லா காலத்திலும் அடக்கத்தோடு அடங்கி இருக்கத்தக்கதாக பொறுமையோடு இருப்போம் என்றால் பொறுமைக்கு நிச்சயமாக நல்ல பிரதிபலன் உண்டு. அந்த பிரதிபலன் தான் ஒரு உயர்வை அடைய உதவியாக இருக்கும். அன்பு தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக உயர்வுக்கு நாம் காத்திருக்க வேண்டும் என்றால், உயர்வை அடைய வேண்டும் என்று சொன்னால் மிகவும் நம்முடைய வாழ்க்கையிலே பொறுமையை கையாளுவோம். தாழ்மையோடு ஆண்டவர் சமூகத்திலே, தேவ சமூகத்திலே கர்த்தருக்குள் அடங்கியிருப்போம். கர்த்தருடைய ஆவியானவருக்குள் அடங்கியிருப்போம். சபைக்கு அடங்கியிருப்போம். தேவன் ஏற்ற காலத்தில் உங்களை நிச்சயமாக உயர்த்துவார். இந்த மாதத்தினுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உயர்வா இருக்கும் என்று நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இதுவரை நடத்தினவர் இனிமேலும் உங்களை நிச்சயமாக நடத்துவார். எந்த தீங்கும் எந்த வாதையும் உங்களை சேதப்படுத்த முடியாது. எந்த கண்ணிகளும் உங்களை மேற்கொள்ள முடியாது. கர்த்தர் உங்கள் சமூகத்திலே உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். நீங்கள் எங்கு கடந்து சென்றாலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவருக்குள் நீங்கள் அடங்கியிருந்தால் அவர் உங்களை உயர்த்துவார். நிச்சயமாக தேவன் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.